நீங்க கட்டக்கூடிய வீடும் தஞ்சாவூர் பெரிய கோயில் மாதிரி ஸ்ட்ராங்கா இருக்கணுமா? அதுக்கு நான் சொல்லக்கூடிய மூணு விஷயங்களை உங்க பில்டிங்ல மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் காங்கிரீட். காங்கிரீட்டுங்கிறது footing, column, beam, roof slab எல்லா இடங்களையும் எம் டுவெண்ட்டி ரேஷியோ பயன்படுத்தணும். இந்த எம் டுவெண்ட்டிங்கிறது என்னன்னா ஒரு மிக்ஸ் ரேஷியோ, அதாவது ஒரு பாண்டு சிமெண்ட்டுக்கு ஒன்றரை பாண்டு மணல், மூணு பாண்டு ஜல்லியை பயன்படுத்தணும். இந்த ரேஷியோல நம்ம பில்டிங்க்கு பயன்படுத்தணும்னா நம்ம பில்டிங் காங்கிரீட் ரொம்ப ஸ்ட்ராங்காவே இருக்கும். ரெண்டாவது பிரிக் ஒர்க். பிரிக் ஒர்க்ல நம்ம ரெண்டு டைப்பா பண்ணுவோம். ஒன்னு முக்கால் இன்ச் பிரிக் ஒர்க், இன்னொன்னு நாலரை இன்ச் பிரிக் ஒர்க். முக்கால் இன்ச் பிரிக் ஒர்க் பயன்படுத்தும் போது அதுக்கு நம்மளோட கலவை எவ்வளவு பயன்படுத்தணும்னா ஒன் is to six, ஒரு பாண்டு சிமெண்ட்டுக்கு ஆறு பாண்டு மண்ணை பயன்படுத்தணும். நாலரை இன்ச் பயன்படுத்தும் போது ஒன் is to ஃபோரை பயன்படுத்தணும். அதாவது ஒரு பாண்டு சிமெண்ட்டுக்கு நாலு பாண்டு மணலுங்கிற ரேஷியோல பயன்படுத்தணும். இந்த மாதிரி பயன்படுத்தும் போது பிரிக் ஒர்க் ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்காவே இருக்கும். மூணாவது பிளாஸ்டிங். பிளாஸ்டிங் போது நமக்கு வால், சீலிங், அவுட்டர் பிளாஸ்டிங் மூணு டைப்பா பிரிச்சுக்கலாம். அதை one is to three, one is to four, one is to ஃபைவ்ங்கிற ரேஷியோல நாம பயன்படுத்திக்கலாம். நான் சொன்ன இந்த மூணு விஷயங்களையும் நீங்க உங்க பில்டிங்ல ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்க பில்டிங்கோட லைஃப் டைம் மூணு மடங்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். இந்த விஷயங்களை உங்களால ப்ராப்பரா ஃபாலோ பண்ண முடியலன்னா ப்ராப்பரா ஒரு இன்ஜினியர் வச்சு நீங்க உங்க பில்டிங்கை ஒர்க் பண்ணலாம். உங்களுக்கு இன்ஜினியர் சப்போர்ட் வேணும்னு நினைச்சீங்கன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷன், கமெண்ட் செக்ஷன்லேயும் எங்களோட நம்பர் கொடுத்துருக்கோம். Thank you friends.